வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. பக்தி நெறி குறித்து இன்று சிந்திக்க இருக்கிறோம். தொடர்ந்து அகத்தவத்தினுடைய முறையை சிந்தித்த பிறகு இன்றைக்கு பக்தி குறித்து நாம் சிந்திக்கிறோம். ஏனெனில் பக்தி தான் அடிப்படை. அதிலிருந்து தான் மெல்ல மெல்ல நாம் ஞானத்திற்கு வந்தோம். பக்தி என்றால் இறை வழிபாடு, இறைவனை ஒரு உருவத்தில் வழிபடுகின்ற நம்பிக்கை முறை. ஞானம் என்பது அந்த பக்தியில் நன்கு பண்பட்டு அறிவு உயர்ந்து வரும் பொழுது இறைவன் என்பவன் சர்வ வல்லமையுள்ளவன் என்று சொல்கிறோமே, அப்பொழுது அவனும் நம்மை போல் ஒரு உடலுக்குள் எல்லை கட்டி இருந்தால் அவன் எப்படி எங்கும் நீக்கமர நிறைந்தவனாகவும் சர்வ வல்லமை உள்ளவனாகவும் இருக்க முடியும் என்கிற வினா பிறந்த பொழுது கொஞ்சம் அறிவு உயர்ந்து இறைவனுக்கு உடலும் இல்லை குடலும் இல்லை, இறைவன் அரூபமானவன். அந்த அரூபமான இறை நிலை, கொஞ்சம் இறைவன்ல இருந்து இறை நிலைன்னு உயர்ந்து வந்த அறிவு, அதை உணர்ந்து கொள்வதற்காக பின்பற்றும் நெறிதான் தவம். அருட்தந்தை ரொம்ப எளிமையா ஒரு குழந்தைக்கும் புரியுற மாதிரி சொல்றார். பக்தி என்பது நம்பிக்கை வழி, ஞானம் என்பது விளக்க வழி. நம்ம இன்றைக்கு சிந்திப்பது பக்தி மட்டும்தான். பக்தி என்கின்ற நம்பிக்கை வழி எப்படி தோன்றி இருக்கும்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஆதி காலத்தில் மனிதர்கள் காட்டில் குகையில் விலங்குகளைப் போலவே வாழ்ந்த பொழுது எல்லாத்துக்கும் பயம் தானே. ஏன்னா இடி இடிச்சதுன்னா இவர்களுக்கு பயம் என்ன வந்தது? இடி இடிக்கிற சத்தம் எங்க வருது? மேல. அந்த வானம் இடிஞ்சு நம்ம தலை மேல விழுந்துருமோ? காதை பொத்திக்கிட்டாங்க, பயந்து நடுங்கினார்கள். பளீர் என்று மின்னல் வந்தால் இன்னும் பயம் அதிகமானது. எதிர்பாராத விதமா ஒரு மனிதன் மரத்து கீழே இருந்து இடி இறங்கி அவன் இறந்து போனான் என்றால் இவர்கள் பயம் இன்னும் அதிகமானது. எதை பார்த்தாலும் பயம் இருந்தது. எப்படி இந்த பயத்திலிருந்து விடுபடுவது?
சாமானிய மனிதனால் இப்படி சிந்திக்க கூட முடியாது. ஆனால் அன்றைக்கும் அறிவில் உயர்ந்த பெரியவர்கள், நீங்கள் இன்றைக்கும் இது சட்டம் பாருங்க, மனிதர்கள் அறிவு நிலையில் ஏற்றத்தாழ்வு உடையவர்கள் தான். எல்லோரும் ஒரே மாதிரி புத்திசாலியா இருக்க முடியாது. இன்னைக்கு விஞ்ஞானம் வளர்ந்ததுனால நம்ம ஐக்கியூ மெஷர் பண்றதெல்லாம் வந்தாச்சு. இன்னைக்கு அந்த இன்டெலிஜென்ஸ் குவாஷன்ட்னு சொல்றோம் இல்லையா, ஒவ்வொருவரும் எவ்வளவு அறிவு கூர்மையானவர்கள். அப்ப அன்றைக்கும் அப்படிதான் இருந்தது. அறிவில் உயர்ந்த பெரியவர்கள் பார்த்தாங்க, இவர்கள் பயத்தை போக்கணும், இவர்கள் மகிழ்ச்சியா நிம்மதியா இருக்கணும் என்றால் ஒரு கடவுள் தத்துவத்தை கொண்டு வந்தார்கள். It's mere psychology. ஆனா இன்னைக்கு என்ன வருத்தம்னா, கடவுள்ங்கிறவர் ஒருத்தர் வந்து உளவியல் அடிப்படையில் உதித்த ஒரு கருத்துங்கிறத இன்றைக்கு படித்தவர்களே ஏற்றுக்கொள்ள பயப்படுகிறார்கள். எனக்கு பெரிய ஆச்சரியம், இந்த தேசத்தில் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றிய அந்த சித்தார்த்தன், கௌதம புத்தர் என்று கொண்டாடப்படுகிறவர், என்ன தெளிவும் துணிவும் இருந்திருந்தா இதை எடுத்து அன்னைக்கு சொல்றாரு பாருங்க. அவர் சொல்றாரு, ஒரு மனிதன் வந்து அவர்கிட்ட கேட்கிறான், நீங்க வந்து கடவுள் இல்லைன்னு சொல்றீங்களே, இது நியாயமா? புத்தர் அமைதியா கேக்குறாரு, நான் எதை இல்லைன்னு சொன்னேன்ப்பா, நான் எப்பொழுதுமே எதையுமே இல்லைன்னு சொல்லலையே. அவன் சொல்றான், நீங்க கடவுளை இல்லைன்னு சொல்லிட்டீங்க, ஆன்மாவை இல்லைன்ட்டீங்க, சடங்குகளை எல்லாம் நீங்கள் இல்லைங்கிறீங்க, எதுவும் வேண்டாங்கிறீங்க. புத்தர் அமைதியா அவனை பார்த்து கேட்கிறார், கடவுள்னா என்ன சொல்லு. பாருங்க, இந்த கேள்வியே அந்த மனிதரை தடுமாற வைக்கிறது. ஏன்னா அது வரைக்கும் யாரும் கடவுள்னா என்னன்னே கேட்டதில்லை, மத தலைவர்கள் கேட்டதில்லை. அவர்கள் கடவுள் என்றால் ஒரு டிஸ்கிரிப்ஷன் வச்சிருந்தாங்க, அந்த விளக்கம் தான் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அரசர்கள் அன்று இருந்தவர்கள் கேட்டதில்லை கடவுள் என்னன்னு, அவர்கள் தலைவர்கள் சொன்னதை அப்படியே கேட்டுக்கொண்டார்கள். சாமானிய மனிதன் கடவுள் என்ன என்று ஒரு பொழுதும் கேட்க துணியவே இல்லை. அவன் நம்பினான். பெரியவங்க என்ன சொன்னாங்களோ அந்த கடவுளை அவன் நம்பிட்டான், அவ்வளவுதானே தவிர அவன் அறிவை கொண்டு இவங்க சொல்றது சரியா தப்பா சிந்திக்கிற நிலையே இல்லை. இப்போ இந்த மனிதனை உலுக்குகிறது இந்த கேள்வி, கடவுள்னா என்ன சொல்லுங்கிறாரு, என்ன பதில் சொல்றது? அவன் சொல்றான், கடவுள்னா என்ன? இந்த பிரபஞ்சத்தை படைத்தவர், இதை காத்து வருபவர், ஒரு ஹெவன்லி ஃபாதர்னு கூட சொல்லலாம். இப்ப புத்தர் சொல்கிறார், அப்படியானால் அந்த கடவுளை நான் மறுக்கிறேன்.
இவனுக்கு தூக்கி வாரி போடுது. அப்ப அந்த கடவுளே இல்லைன்னா என்னதான் இருக்கு? புத்தர் சொல்றார், இன்டெலிஜென்ஸ். பாருங்க, இன்றைக்கு நாம் அறிவே தெய்வம் என்பதை எத்தனை அழகாக வகுப்படுக்கிறோம். அன்றைக்கு நீங்க யோசிக்க யோசிக்க இந்த தேசத்தில் பிறந்ததற்கே நாம் எத்தனை புண்ணியம் செய்திருக்க வேண்டும்ங்கிறது தோணும். அப்ப அவர் சொல்றார், உன்னுடைய நம்பிக்கை மற்றும் பயம் இரண்டும் இழைகள் போல் பின்னப்பட்டு அதை வானத்திற்கு எடுத்து சென்றதுதான் உன் கடவுள் தத்துவம். Hope and fear woven together and taken on to sky is God. எதனால? மனிதர்கள் பலவீனமானவர்கள். அப்ப அவங்களோட பயத்தை போக்குவதற்கு இங்க பார், நல்ல ஒரு பவர்ஃபுல்லான கடவுள். அவர் எப்படிப்பட்டவர்? அன்பே வடிவானவர், நம்ம அப்பா போல. அவர் என்ன செய்வார்? நம்ம செய்யற நல்லதுக்கெல்லாம் பரிசு கொடுப்பார், தவறு செய்தால் துன்பம் தருவார். அது மட்டும் இல்ல, பலசாலியான ஒருத்தன் உன்னை துன்புறுத்தினால் நீ கவலைப்படாத, அவனை எதிர்த்து உன்னால சண்டை போட முடியலன்னா இறைவன் கிட்ட முறையிடு, அவர் பார்த்துக்குவார். பலவீனமான மனிதர்களுக்கு இது போதுமானதாக இருந்தது. ஆனால் இப்பொழுதும் கூட இது போதுமானதுதான், தவறே கிடையாது. இறைவனை நம்பி நான் நல்லதை மட்டும் செய்துகிட்டு போறேன். எங்கே குழப்பம் வந்தது என்றால், இந்த இறை நம்பிக்கையில் நடுவே இடைத்தரகர்கள் வந்தார்கள். அவர்கள் சடங்குகளை சம்பிரதாயங்களை அதிகப்படுத்தி, இப்ப நமக்கு முடிஞ்சது கார்த்திகை தீபம், பரணி தீபம். நல்ல மகிழ்ச்சியா இறைவனை வழிபட்டு விளக்குகள் ஏற்றுகிற பொழுது அது பிரகாசம், வெளிச்சம் என்றால் அறிவு. இதுல யாருக்கும் எப்பொழுதும் எந்த முரண்பாடும் வருவதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் அதன் பெயரால் எத்தனை கூட்டம் ஒரு இடத்தில், இது எதற்கு? நம்பிக்கை வழி தவறு கிடையாது. ஆனால் இந்த நம்பிக்கை வழியில் நாம் இன்னும் பயத்தை அதிகப்படுத்தி கொண்டோமே. இந்த நாளில் நான் கோவிலுக்கு செல்லாவிட்டால் இறைவனது கோபம் என் மீது பாயும். இந்த அறியாமையிலிருந்து விடுபட வேண்டும். தொடர்ந்து சிந்திப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.